கதை கேட்கும் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை மூலமாக உங்களை சந்திக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ஏழை மனிதன் இருந்தான். அவனிடம் இரண்டே இரண்டு பசுமாடுகள் மட்டுமே இருந்தன. அதில் கிடைக்கும் பாலில்தான் அவனுடைய வருமானம். மனைவி குழந்தைகளுடன் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். ஒரு முறை அந்த ஊருக்கு ஞானி ஒருவர் வந்தார். அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்று எல்லோரும் பேசிக்கொண்டனர். அவனும் தன்னுடைய நிலைமையை அவரிடம் கூறி ஏதாவது உதவி பெறலாம் என்று அவரிடம் போய் நிலைமையை சொன்னான். அவரும் இன்று முதல் உன்னுடைய வாழ்க்கை உயரும் என்று ஆசி கூறி அவனை அனுப்பி வைத்தார். அன்று முதல் அவனுடைய பசுமாடுகள் அதிகமான பாலை கொடுத்தன. எப்படி நடந்தது என்று தெரியாதபடி வருமானம் பெருகிக் கொண்டே இருந்தது. 2 பசுமாடுகள் 4ஆகி, 4 8ஆகி, இப்போது அவனிடம் 30 மாடுகள் வரை கூடியது. சிறிய கூரை வீடு பெரிய காரை வீடானது. திரும்பின இடமெல்லாம் செல்வச் செழிப்பு. நிற்கவும் நேரமில்லை. அந்த அளவுக்கு அவனுடைய வசதிகள் பெருகியது. ஆண்டுகள் ஓடியது. மீண்டும் அதே ஞானி அந்த ஊருக்கு வந்தார். தான் ஆசீர்வாதம் செய்த மனிதன் இன்று பெரிய செல்வந்தனாக இருக்கிறான் என்று கேள்விப்பட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவன் அவரை தேடி வருவான் என்று எதிர்பார்த்தார். ஆனால் 2-3 நாட்கள் ஆகியும் அவன் வரவே இல்லை. மனதில் அவருக்கு ஒரு சிறிய வருத்தம் இருந்தாலும் அவரே நேராக அவனுடைய வீட்டிற்கு போனார். அவர் சென்ற நேரத்தில் அவன் மாடுகளை குளிப்பாட்டி கொண்டு இருந்தான். அவனது மனைவி ஞானியை வரவேற்று அமர வைத்து அவரது வருகையை கணவனிடம் தெரிவித்தாள். அவனும் கொஞ்ச நேரத்தில் வேலையை முடித்துவிட்டு வந்துவிடுவதாக சொல்லி அனுப்பினான். ஞானிக்கு வந்தது பாருங்கள் கோபம். காசு பணம் வந்ததும் பழசையெல்லாம் மறந்து விட்டாயா, நன்றி கெட்டவனே, இனி உன்னிடம் இத்தனை மாடுகள் இருக்காது, பழையபடி 2 மாடுகள்தான் இனி எப்போதும் உனக்கு இருக்கும் என்று சபித்துவிட்டு வேகமாக சென்று விட்டார். அவர் பேசியது எல்லாம் அவன் காதில் விழுந்ததால் பதறியடித்து ஓடி வந்தான். அவர் இப்படி கோபித்துக் கொள்வார் என்று அவன் நினைக்கவே இல்லை. அவரை தேடி ஓடினான். ஆனால் அவர் எங்கு சென்றார் என்றே தெரியவில்லை. சோர்ந்து போய் வீடு திரும்பினான். கொல்லைப்புறத்தில் அவர் சபித்தபடியே இப்போது இரண்டே இரண்டு பசுமாடுகள் மட்டும்தான் இருந்தது. தலையில் அடித்து கொண்டு அழுதான். என்ன அலட்சியத்தால் எல்லாம் போச்சே, இனி பழையபடி வறுமையில் கஷ்டப்பட போகிறோமே என்று புலம்பினான். அவன் மனைவி அவனுடைய அருகில் வந்து சொன்னாள், இந்த 2 மாட்டையும் இப்பவே சந்தையில் கொண்டு போய் விற்று விட்டு வாங்க என்று சொன்னாள். அவனுக்கு மேலும் குழப்பமாக இருந்தது. மாட்டை வித்துட்டு வருமானத்துக்கு என்ன செய்வது? இதை தவிர வேறு எந்த தொழிலும் எனக்கு தெரியாதே என்று சொன்னான். மனைவி மறுபடியும் சொன்னாள், மாடுகளை உடனடியாக கொண்டு போய் விற்று வாருங்கள் என்று. சரி போ, நடக்கிறது நடக்கட்டும் என்று சொல்லி அந்த 2 மாடுகளையும் ஓட்டிக்கொண்டு சந்தைக்கு கிளம்பினான். நன்றாக வளர்க்கப்பட்ட பசுமாடுகள் என்பதால் உடனே நல்ல விலைக்கு விற்பனையானது. மனது கனக்க கண்ணீருடன் வீடு வந்து சேர்ந்தான். அவனது மனைவியோ முகம் நிறைந்த புன்னகையோடு அவனை வரவேற்றாள். குடியானவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவளாகவே சொன்னாள், பின்னால் வீட்டுக்கு பின்னால் போய் பாருங்க அப்படின்னு சொன்னான். போய் பார்த்தான். அவன் கண்களையே அவனால் நம்ப முடியவில்லை. அங்கே 2 புதிய பசுமாடுகள். உடனே ஒரு சந்தேகத்தோடு மனைவியினுடைய முகத்தை பார்த்தான். மனைவி சொன்னாள், எப்பவும் உங்ககிட்ட 2 மாடு தான் இருக்கணுங்கிறதானே சாபம். அப்போ நீங்கள் 2 மாட்டை விற்றாலுமே அதே இடத்துக்கு 2 மாடு வந்துவிடும் இல்லையா? இப்பொழுதுதான் அவனுக்கு அவள் சொன்னதனுடைய அர்த்தம் புரிந்தது. இப்படித்தான் புத்தியுள்ள பெண்ணை மனைவியாக அடைந்தவன் பாக்கியசாலி என்பதும் அவனுக்கு இப்பொழுதுதான் புரிய ஆரம்பித்தது. அன்று முதல் தினமும் 2 மாடுகளை விற்க ஆரம்பித்தான். முன்பை விட பெரிய பணக்காரனாக மாறினான். இதுபோல சில நேரங்களில் நாம் தடுமாறும் பொழுது தாங்கி பிடிப்பவள் மனைவிதான். உரிய நேரத்தில் அவள் சொல்லும் அறிவுரையை கேட்காமல் இவளுக்கு என்ன தெரியும் என்று உதாசீனப்படுத்தி விடாதீர்கள். மனைவியின் அறிவுரையே நல்ல ஆலோசனைதான். என்ன புரிந்ததா? வணக்கம். மீண்டும் அடுத்து ஒரு கதையில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி.